வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே சேவூர் ரயில் நிலையம் அருகில் சுமார் ஐம்பத்தைந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள ரயில்வே மேம்பாலத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதனை பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் ரயில்வே துறை அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள், ரயில்வே ஊழியர் சங்கத்தினர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சேவூர் ரயில் நிலையத்தில் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ரேவதி ராஜேந்திரன் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார்.
சுத்த தமிழ் வீரம் சிங்க தமிழ்.
ரூபாய் ஐம்பத்தைந்து கோடி மதிப்பீட்டில் அமையவுள்ள இந்த ரயில்வே மேம்பாலத்தின் மூலம் சேவூரை சுற்றியுள்ள சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயனடைவார்கள். மேலும் கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், பல்வேறு பகுதிகளுக்கு வேலைக்கு செல்வோர், பதினைந்தாவது பட்டாலியன் காவல்படை பிரிவினர் ஆகியோர் சிரமமின்றி பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வர மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
காட்பாடி போக வேண்டும் என்றாலும் வெள்ளூர் போக வேண்டும் என்றாலும் அவசர காலத்துக்கு வந்துட்டு ஒரு பிரசவ காலம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க வண்டியை எடுத்துட்டு வரும்போது வந்து ரயில்வேயை வந்துட்டு கடக்க முடியாது. ரயில் வருது அப்படின்னாக்கா பிரசவம் அப்படின்னு நினைக்கும் போது கூட வந்து ரயில்வே கேட்டை ஓப்பன் பண்ண முடியாது. அதுக்காக இது மாதிரி ஒரு மேம்பாலம் கொடுத்ததுக்கு எங்களுக்கு பாரத பிரதமருக்கும் ரயில்வே அமைச்சர் அவர்களுக்கும் ரயில்வே ஊழியர் அவர்களுக்கும் மனமார்ந்த எங்களுடைய ஊர் பொதுமக்களுடைய சந்தோஷத்திலும் சேவூர் கிராமத்தினுடைய சந்தோஷத்திலும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நான் சேவூர். இந்த சேவூரில் வந்து மேம்பாலம் வர்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதனால் வந்து அதுக்கு முன்னால் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா இருந்தாலும் ரொம்ப கஷ்டம், சீரியஸ் இருந்தாலும் அந்த கேட் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ இந்த மேம்பாலம் வர்றதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இங்கே சேவூரில் வந்து மே மேம்பாலம் பிரிட்ஜு வர்றது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஹாஸ்பிட்டலு பக்கத்தில், அப்புறம் காலேஜுக்கு போகிறதுக்கு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பசங்களுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லாமல் இருந்தது. கேட் போட்டாக்கா ஒன் ஹவர் அப்படி வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பிரிட்ஜு வந்ததுனால சேவூர் மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்.
நாட்டில் வேளாண் சாகுபடி மேம்படுத்தவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் வேளாண் நிலங்கள் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு நிதியுதவி அளித்து வருகிறது.
வேலூர் மாவட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு பிரதான் மந்திரி கிசான் திட்டத்தில் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் என நான்கு மாதத்திற்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரம் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் இந்த திட்டத்தில் பயன்பெற்று வருகின்றனர். இது குறித்து மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் திரு சோமு தெரிவிக்கையில்,
பிஎம் கிசான் இந்த திட்டமானது அனைத்து விவசாயிகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது நான்கு மாதத்துக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மூன்று தவணைகளில் ஆறாயிரம் ரூபாய் ஆண்டுக்கு வந்து விவசாயிகளுக்கு அவருடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. நமது வேலூர் மாவட்டத்தில் வந்து இதுவரைக்கும் ஐம்பத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு விவசாயிகள் பயனடைந்து வருகிறார்கள். இதனுடைய மதிப்பு பத்து புள்ளி ரெண்டு கோடி ஆகும் ஆண்டுக்கு. இந்த திட்டமானது அனைத்து விவசாயிகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது.
பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருப்பதாக இந்த திட்டத்தில் பயனடைந்து வரும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
என் பேர் கே சி சீனிவாசலு. கிசான் சம யோஜனை வந்து இந்த நாலு மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டாயிரம் ரூபாய் வர்றதுனால ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது மோடியுடைய திட்டத்தில். அது வந்து பிறகு இப்போ வந்து இந்த லேபர் வரலாத காரணத்தினால மிஷினரி வச்சு பண்ணுறதுக்கும் அதுக்கும் கூலி கொடுக்குறதுக்கும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் எலிஜிபிளாக இருக்குது. அதில் பணம் கஷ்டமாக இருக்குது, யாருக்கிட்ட போய் கேட்குறதுக்கு அச்சமாக இருந்தது. கூலி ஆள் கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இது வந்த பிறகு ரொம்ப சகாயமாக இருக்குது. பி பிஎம் கிசான் திட்டம் வந்ததுனால பிரத பிரதமர் மோடி அறிவித்த க இதனால் கொஞ்சம் கௌரவமாக வாழ்ந்துட்டு இருக்கோம்.
என் பேர் ஜோதி. நான் எனக்கு மூணு ஏக்கர் நிலம் இருக்குது. அதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இருந்த நகையெல்லாம் விற்று இது செலவு பண்ணிட்டோம். அப்போதே காசு எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. எங்களுக்கு மோடி ஐயா அஞ்சு ஆறாயிரம் கொடுக்கறதுனால இப்போதைக்கு உரம் வாங்குறதுக்கு, பயிர் பண்ணுறதுக்கு, கூலி ஆளுங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது.
பேர் எம் கண்ணப்பன். விவசாயிகளுக்காக இந்த கிசான் திட்டத்தில் இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பது வச்சு நிலத்துல பயிர் ஏத்துறதுக்கு கொஞ்சம் எலிஜிபிளா இருக்கு. மருந்து, கூலி, களைப்பெடுக்கிறதுக்கு இது மாதிரி இந்த திட்டத்தை அறிவிச்ச மோடிஜிக்கு மகிழ்ச்சி, நன்றி.
ரூபாய் எண்பத்தையாயிரம் கோடிக்கு மேலான ரயில்வே திட்டங்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். மேலும் பல ரயில் சேவைகளையும் துவக்கி வைத்தார். அதில் வேலூரில் உள்ள கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு என்ற திட்டத்தில் விற்பனையகத்தினையும் பாரத பிரதமர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து வேலூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேலூர் ரயில்வே நிலைய பொது மேலாளர் சுகுமார் மற்றும் வேலூர் மாமன்ற உறுப்பினர் சுமதி மனோகரன் மற்றும் ரயில்வே ஊழியர்களும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கைவினை தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் மேம்படவும் ரயில் நிலையங்களில் தரமான பொருட்கள் ரயில் பயணிகளுக்கு கிடைக்கும் வகையில் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு விற்பனையகம் துவக்கப்பட்டுள்ளதாக வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலைய அதிகாரி மஞ்சுநாத் தெரிவித்தார்.
இந்த வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தில் ஓஎஸ்ஓபி என்ற நம்முடைய பாரத பிரதமரின் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது.
இந்த திட்டம் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அவர்கள் அவர்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்களை சந்தைப்படுத்தவும் ஒரு மிகப்பெரிய கேந்திரமாக உருவெடுத்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் அடித்தட்டு மக்கள் அவர்கள் தங்களுடைய பொருட்களை மேலும் மேலும் இன்னும் நன்றாக விற்க ஒரு வாய்ப்பாக இருக்கும்.